தேனி மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய வாழைத்தார் இந்த செவ்வாழையும் இந்த G9 என்ற ரகமும் நமது விவசாயி ரெகுலராக நடவு செய்யக்கூடியவர். திசு வாழையில் அதாவது ஒரு பழமொழிகள் இருக்குது சார், வாழ்ந்து கெட்டவர் வாழை நடு, வாழை வாழ வைக்கும் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்த பழமொழி. அதுபோல் வாழையில் வளம் காண திசு வளர்ப்பு வாழை பயிரிட்டால் வாழை விவசாயியின் வாழ்க்கையில் திருப்பங்கள் நன்றாகவே இருக்கும் என்று இந்த அனுபவபூர்வமாக விவசாயமும், நான் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர் தான். வாழையும் போட்டு நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றம். கடந்த 30 ஆண்டுகளாக திசு வளர்ப்பு நிறுவனங்களில் பணியாற்றி தற்சமயம் jayashree biotech நிறுவனத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக விற்பனை துறையில் பணியாற்றி வருகின்றேன். தேனி மாவட்டத்தில் வாழை நட்ட விவசாயிகள் அனைவரும் வாழ்க்கையில் மிகவும் நல்ல திருப்பங்கள் அடைந்துள்ளார்கள், சிறப்பாகவும் உள்ளார்கள் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலியமாக இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.